Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான மட்டன் பிரியாணி செஞ்சு காமிக்க போகிறோங்க. இந்த மட்டன் பிரியாணி பாய் வீடுகளில் செஞ்சால் எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்க போது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு 1/2 கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. 1/2 கிலோ மட்டனுக்கு 1/2 கிலோ பாசுமதி அரிசி எடுத்துக்கிறேன். 1:1 சேம் ரேஷியோவில் எடுத்து செய்கிறப்ப நல்லா இருக்குங்க. எந்த அளவுக்கு மட்டன் வாங்கிக்கிறோமோ அந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாசுமதி அரிசியை நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டுக்கலாங்க. அதே மாதிரி மட்டனையும் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த குக்கர் வச்சுக்கலாங்க. ஸ்டீம் வந்ததுக்கப்புறமேட்டு விசில் போட்டுக்கலாம். இப்போ இதை 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 4 விசில் வந்துடுச்சுங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் மறுபடியும் நல்ல அடிகனமான வேறு ஒரு பெரிய குக்கரை நான் வச்சுக்கிறேங்க. இந்த குக்கரில் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இந்த எண்ணெயில் வாசனை பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இந்த வாசனை பொருட்களில் மெயினாக ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது கண்டிப்பாக இடம்பெறணுங்க. இதை சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நல்ல மெல்லியதாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இந்த மட்டன் பிரியாணிக்கு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இந்த வெங்காயம் வதங்கிறது பிரியாணிக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட்ங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது சேர்த்த பிறகு இது கூடவே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதை கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டையும் சம அளவு எடுத்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிங்க. அரைச்சதுக்கப்புறமேட்டு நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1/2 கிலோ மட்டன் 1/2 கிலோ அரிசிக்கு 2 ஸ்பூன் வந்து சரியானதாக இருக்கும். இப்போ நான் சேர்த்துட்டேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமேட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், வதங்கிக்கிட்டே இருக்குது. நல்லா வதங்கிடுச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு 3 தக்காளியை நறுக்கிக்கிட்டேன். அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிட்டேன், உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்குற அளவுக்கு தக்காளி வந்து வதங்க வேணாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாய் வீட்டு பிரியாணியில் அந்த தக்காளி மட்டும் கொஞ்சம் முழுசு முழுசாக பெருசு பெருசாக இருக்கும். அதனால் தக்காளி வந்து ரொம்ப குழைய வதக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓரளவு வதங்கிருச்சுன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினா போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நல்ல எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா மட்டன், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் இருக்கக்கூடிய மட்டனை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி இப்போ அது கூட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா 4 விசில் விட்டு நல்லா தான் வதங்கியிருக்கு, நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட சேர்த்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம். இப்போ பாசுமதி அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிற பாசுமதி அரிசி வந்து நல்ல பழகின பழைய பாசுமதி அரிசி. அதனால் நான் வந்து அரை கிலோக்கு 1.5 டம்ளர் நான் எதில் அளந்தனோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 1.5 டம்ளர் தண்ணி விட்டுட்டு 1 டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கிட்டேன். புது அரிசியாக இருந்தால் நீங்கள் 1க்கு 1.5 பங்கு விட்டிங்கனாலுமே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வரணுங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு 15 நிமிஷம் இந்த அரிசி ஊறிடுச்சு. இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அரிசியை ரொம்ப கிளறக்கூடாதுங்க. அதே மாதிரி நடுவில் வச்சு நீங்கள் கிளறி விடுங்க. அப்போ தான் அரிசி வந்து பார்த்திங்கன்னா உடையாது, நல்லா நீள நீளமாக கிடைக்கும். இப்போ நல்லா அரிசி வேகணுங்க. அரிசி வந்து பார்த்திங்கன்னா வேக வேக தண்ணி நல்லா வற்ற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அழகாக வெந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது பாருங்கள். அரிசியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துக்கிட்டே வருது. நல்லா ஃபுல்லாக வெந்துடணுங்க அரிசி. அந்த தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா தண்ணி வற்றிடணும். அந்த ஸ்டேஜுக்கு வரப்போ தம் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக அரிசி ஃபுல்லாக வெந்துருச்சு. மேலே எண்ணெய் தாங்க மிதக்குது. ஏன்னா மட்டன் பிரியாணி இல்லைங்களா, அதனால் எண்ணெய் மிதக்குது. இப்போ நான் குக்கர் மூடி போட்டுட்டேன். குக்கர் மூடி போட்டுட்டு விசிலும் போட்டுட்டேன். ஃபுல்லாக சிம் பண்ணிட்டேங்க. சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக டைம் 10 நிமிஷம் பார்த்துக்கிட்டேன். 10 நிமிஷம் வச்சுருந்துட்டு இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டேங்க. கீழே இறக்கி வச்சுட்டு ஸ்டீம் அடங்குனதுக்கு அப்புறமேட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது மட்டன் பிரியாணி. செம்மையாக கம கம கமன்னு இருக்குங்க. சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்பவே மாட்டீங்க, நீங்கள் இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் மட்டன் பிரியாணி. இது கூட தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப அருமையான ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பாருங்கள், நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குது பாருங்கள். லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறப்பவே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மாதிரி பஞ்சு பஞ்சாக இருக்குது. சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி. நீங்களும் இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க இந்த மட்டன் பிரியாணி. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.